இவர் துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் அப்படிங்கிறது காலத்தின் கட்டாயம். அதனால பதிமூணாம் தேதி பட்டாபிஷேகம், அதாவது துணை முதலமைச்சராக உதயநிதி மாற்றப்படுவார். கனிமொழி மத்திய அமைச்சராகிற போது இவர் வந்து சாதாரண அமைச்சராக இருந்தால் எப்படி இருக்கு? தன்னோட பையனை வந்து அப்படி பார்ப்பாங்களா? இப்போ வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறவர் வந்து முக்கிய துறைகளெல்லாம் மாற்றி உள்ளாட்சித்துறை அமைச்சராக மாற்றிடலாம் அவங்க அப்பாவோட ஸ்டைல்லையே.
ம் துறைகள். ஓகே, சரி.
அம்மாவும் ரொம்ப ப்ரெஷர், அதிக அதிகமாக ப்ரெஷர், தன்னோட மகனை அப்படி காட்டணும் அப்படின்ட்டு.
ப்ரெஷர். ஓகே, காட்டன்
தன்னோட நாற்பத்தி ஆறாவது வயசுல முதலமைச்சர் ஆனார் கலைஞர். stalin வந்து அறுபத்தெட்டு வயசு முதலமைச்சர் ஆகிறார்.
முதலமைச்சராக இருக்கார்.
இப்போ நாற்பத்தாறு வயசுலேயே அவர் கொண்டு வந்து அந்த முக்கிய பதவியில் உட்கார வச்சிடணும் அப்படிங்கிறது அவங்களோட இதாக இருக்குது.
ஓகே. ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை. அதுல இந்தியா கூட்டணி ஜெயிச்சாதான் நீங்க சொன்ன மாதிரி கனிமொழி வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் ஆக வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் தோத்துட்டு பிஜேபி ஜெயிச்சிட்டா துணை முதலமைச்சர்.
உதயநிதி கண்டிப்பாக பதிமூணாம் தேதி துணை முதலமைச்சர் ஆகிறாரு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான மாநில சட்டசபை தேர்தலுக்காக திமுக தயாராகிவிட்டது.
ம்
நிறைய வித்தியாசம் இருக்குது.
சார்
stalin கூட ஒப்பிடவே முடியாது.
உதயநிதிய
சிறை சாலையில் வந்து சித்திரவதை அனுபவிச்சுக்கிறாரு.
அனுபவிச்சிருக்கார்,
அது போக வந்து அவரோட டிராவலே பெரிய டிராவல். மூத்த அமைச்சர் துரைமுருகன் இலாக்காவும் மாற்ற போகிறாங்க.
மாத்த போறாங்க.
வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran அவரை வந்து தூக்க போகிறாங்க. தன்னோட வாழ்நாள் முழுவதும் ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ணிக்கிறாருன்னா அது மு க ஸ்டாலினுக்கு தான் கலைஞர்.
ஓ ஓகே.
அதாவது பதவிக்கும் பொறுப்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீ வந்து பதவின்னு நினைச்சீன்னா உனக்கு ஆணவம் உற்சவத்தில் அழிஞ்சு போயிடுவேன்.
ம் Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில மூத்த ஊடகவியலாளர் திரு kovai selvaraj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட நிறைய விஷயம் இருக்கு, கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நிறைய திருப்பங்கள் வந்துட்டு நடந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ இலாக்காக்கள் வந்து மாறிட்டே தான் சார் இருக்கு. ஃபர்ஸ்ட் முப்பது, அப்புறம் முப்பத்தி ரெண்டு, அப்புறமா உதயநிதி ஆட் பண்ணாங்க, முப்பத்தி மூணு ஆச்சு. ஸோ இப்போ லாஸ்டா முப்பத்தி மூணு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் வேற ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கா இலாக்கால? ஏன்னா ஆல்ரெடி செந்தில் பாலாஜி போயிட்டாரு, ராஜினாமா பண்ணிட்டாரு.
அதாவது இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, மா அதாவது எம்எல்ஏ அடிப்படையில் வந்து எவ்வளோ இருக்கிறாங்களோ அதை ஸ்ட்ரென்த்தில் வந்து பதினஞ்சு பர்சன்ட்டு கால்குலேட் பண்ணி எவ்வளோ அமைச்சர் வர்றாங்கன்னு அதுக்கு தகுந்த மாதிரி தான் பிரித்து போடணும்.
ம்
இப்போ ரெண்டாயிரம் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் இருக்கிறாங்க. அதில் பதினஞ்சு பதினஞ்சு பர்சன்ட் போட்டிங்கன்னா அதில் பிரித்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு வரைக்கும் வருது.
ம் ஓகே, அஞ்சு வருது.
மினிஸ்டர்ஸ் வந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் வரலாம்.
ஓகே.
இதை வந்து அரசியல் அமைப்பு சட்ட பிரகாரம் தான் முப்பத்தஞ்சு பேர் இங்கே அமைச்சராக போடலாம் அப்படிங்கிறது வந்து இது வந்து டாக்டர் அம்பேத்கர் எழுதிய சட்டத்தின் அடிப்படையில் தான் இது முப்பத்தஞ்சு போடுறாங்க.
ம் ஓகே
சும்மா சின்ன மாநிலம்லாம் கேரளாவில் வேறு மாதிரி இருக்குது, இப்போ பக்கத்தில் தெலுங்கானாவில் வேறு மாதிரி இருக்குது.
ஓகே.
அவங்க ஸ்ட்ரென்த்து தகுந்த மாதிரி அப்படி வருவாங்க. ஸோ வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில் முப்பத்தி அஞ்சு அமைச்சர்கள் அதாவது போடுவாங்க.
ம்
போட்டிருக்கிறத வந்து அதாவது திமுக அதிமுக பொறுத்த வரைக்கும் மாறி மாறி ஆட்சியில் இருக்கிறாங்க. அதிமுக நினச்சாங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒருக்கோ மூணு மாதத்துக்கு ஒருக்கோ அப்பப்போ மாற்றிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன தோணுதோ அந்த நேரத்தில் வந்து எம்ஜிஆரும் சரி ஜெயலலிதாவும் சரி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் போயிட்டு இருந்துச்சு.
ம் ஓகே.
சார்.
ஆனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒன்ஸ் அவங்க அப்பாயின்மெண்ட் போட்டாங்கன்னா மினிஸ்டர், அது அஞ்சு வரைக்கும் அஞ்சு வருஷம் வரைக்கும் அப்படி தான் இருப்பாங்க, மாற்ற மாட்டாங்க. என்ன ஏதோ ஒரு பிரச்சனை வந்தால் எதிர்கட்சிகள் வந்து அழுத்தம் தெரிவித்து அப்படி மாற்றுறதா இருந்தால் ம் நாசரை மாற்றிட்டு போட்டாங்க.
ஏதோ ஒரு பிரச்சனை வந்தா, ஏன்னா பால்வளத்துறை அமைச்சர் நடுவுல மாத்துனாங்கல்ல சார். ஆ நாசரை மாத்திட்டு ஓகே போட்டாங்க.
அவர் வந்து சின்ன சின்ன குறும்புகள் செஞ்சார் அப்படிங்கிறதுனால வந்து மாற்றி இது பண்ணாங்க.
பண்ணாரு. ஆமா.
அது சோசியல் மீடியாலாம் போயிட்டுருக்காங்க. அதனால் வந்து மாற்றி இது பண்ணாங்க. ஸோ திமுகவை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரத்தில் மாற்ற மாட்டாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
ம்.
இப்போ மூன்று ஆண்டுகள் வந்து ஆயிருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து இப்போது மாற்றக்கூடிய நிலைமை இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி ஒம்பதில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு.
ஓகே.
ரெண்டாயிரத்தி ஒம்பதில் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சு தேசிய கூட, அதாவது காங்கிரஸ் கூட்டணி அப்படியே ஜெயிச்சாங்க.
ம். காங்கிரஸ். ஆ.
மன்மோகன் சிங் தலைமையில் ஆட்சி அமைக்கிற போது இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து மினிஸ்டர்களை வந்தாங்க.
ம்.
அப்போ
அப்பதான் தயாநிதி மாறன்ல மினிஸ்டர் ஆனார் இல்லையா சார்?
ஆமாம், அதுக்கு முன்னாடி கூட ரெண்டாயிரத்தி நாலில் கூட ஆயிட்டார்.
ஆ ஓகே. ரெண்டாயிரத்தி ஆ ஓகே.
அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்பதில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சூழ்நிலை வருது. அப்போ வந்து முதலமைச்சர் கலைஞர் வந்து முதலமைச்சரை வந்து சா அதை வந்து அடுத்து அதுக்கு அடுத்த நிலைமையில் பார்த்தீங்கன்னா இளைஞரணி செயலாளராக இருக்கிறார் ஒரு stalin.
ம். ம். Stalin. Okay sir.
அப்போ வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சராக தான் இருந்தார் அவர்.
ஓகே. ம்.
அப்போது என்ன செய்கிறாங்க, திடீர்னு இப்படி போயிட்டு இருக்கிற போது ஒரு காலகட்டத்தில் இவர் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஆவார் ஆவார் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து அவர் காதிலே போட்டுக்கல.
ஓகே.
எதிர்கட்சிகளால் சில விமர்சனம் செய்வாங்க, துணை முதலமைச்சராக stalin வருவாங்க, அதனால் வந்து சீக்கிரம் எல்லாம் இது பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு சூழ்நிலை போயிட்டே இருந்துச்சு.
ம்.
அவர் காதில் போட்டுக்கல. எப்பவுமே வந்து கிளைமேக்ஸ் கலைஞரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கதைக்கு வந்து நாலு கிளைமேக்ஸ் வச்சுருப்பார்.
சார் நீங்க வந்து கலைஞர் அவர்களோட பயணிச்சிருக்கீங்க இல்லையா சார்? ஸோ அவரோட யோசனை, அவர் எப்படி யோசிப்பார், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
நிச்சயம் நான் வந்து கடைசி அவரோட வாழ்வியலில் வந்து கடைசி பதினஞ்சு வருஷம் நான் அவர் கூட டெய்லி ரிப்போர்ட்டிங், நான் சார்ந்த தொலைக்காட்சி நிறுவனத்தில் இருக்கிற போது கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக அவரோட ட்ராவல் பண்ணிக்கிறேன் நான்.
ஓ! ஓகே. ம்.
அதனால் கண்டிப்பாக ஆட்சி இருந்த போதும் சரி இல்லாத போதும் சரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு.
அவர் ஆட்சியில இருக்கும் போதும். ம், ம். இல்லாதப்போ சரி. ஓகே.
அப்போ பார்த்தபோது அவர் மாதிரி ஒரு காமெடி பண்ண முடியாது, சீரியஸாகவும் பண்ண முடியாது.
ஆ. Okay, okay.
அப்படி ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அதான் நாலு ஒரு கதைக்கு வந்து நாலு கிளைமேக்ஸ் வச்சுருப்பார்.
Climax. ஆ.
அந்த கிளைமேக்ஸ் வந்து எங்கே சூட்டபுளாக பொருந்துமோ அப்படி ஒரு டக்கு டக்குன்னு மாற்றுவார்.
For
அதனோட திறமையை யாரும் கேட்க மாட்டார், யாரும் சொல்கிறதும் கேட்க மாட்டார். ஓ அப்படியா, ஆனால் வந்து தன்னை அடுத்தவங்க கருத்தை மதிப்பார்.
ஓகே.
அப்படி என்ன சொல்கிறீங்க அப்படிங்களா அப்படின்ட்டு காது கொடுத்து கேட்டு பணிவாக கேட்பார்.
கேட்பார்.
கேட்டு இவர் முடிவெடுப்பார்.
ஓ!
அதுதான் கலைஞரோட ஸ்டைலு.
Okay sir.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ அந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் stalin வந்து கொடைக்கானல் போய் ஒர்க்கெல்லாம் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது.
ம்.
அதாவது மத்திய மத்திய அமைச்சராக யார் யார், மாநில அமைச்சர்கள் யார் யார், இதில் வந்து மாநில அமைச்சர்கள் வந்து மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு.
ம். ம்.
ஏன்னா வந்து செயல்பாடுகள் சில அமைச்சர்கள் மேலே பயங்கர குற்றச்சாட்டுகள் இருக்குது.
ம், ம்.
பேப்பர்ஸை வந்து காட்டிக்கிறாங்க, உளவுத்துறையும் சரி மற்ற போலீஸ் இவங்களாம் இருப்பாங்க இல்லையா, மாற்றிக்கிறாங்க. அதனால் வந்து சில பேர் மாற்றலாம் அப்படின்னு சொல்ல முடிவு பண்ணிக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து வாணியம்பாடி காந்தி கதர்துறை அமைச்சர், அவர் ஒரு மாற்ற மாற்ற போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ம்.
அவர் அமைச்சரவையிலேயே இல்லாமல் தூக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலை ஒரு தகவல் வந்திருக்கு. வந்து வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran அவரை வந்து தூக்க போகிறாங்க.
ம். okay.
இந்த ரெண்டு அமைச்சர்கள் தூக்க போகிறாங்க. சில பேர்த்த மாற்ற போகிறாங்க, இலாக்கா மாற்ற போகிறாங்க அப்படின்னு.
மாத்த போறாங்க. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஒன்பது இப்போ.
இல்லை இல்லை இப்போ இந்த நிலவரம், இப்போ நிலவரம் வந்து stalin தலைமையில் நடக்கிற இந்த இந்த அமைச்சரவையில் இப்படி நடக்குது.
ஓ, ரீசெண்டா. ஓகே சார். ஆ. தலைமையில. ம்.
அதே சமயத்தில் மூத்த அமைச்சர் துரைமுருகன் இலாக்காவும் மாற்ற போகிறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் வந்துருக்கு.
மாத்த போறாங்க. ஓகே சார்.
அவர் மேலே நிறைய கான்ட்ரவர்சி போயிட்டுருக்கு. இப்போ நடந்த சில கைதுகள் நடவடிக்கைகளுக்கு அப்புறம் அவர் வந்து சில இந்த சாஃப்ட்வேர் இதெல்லாம் கெடுத்துட்டாங்க, தகவலெல்லாம் எடுத்த போது அவரோட இப்போ மாட்டினார் இல்லையா சவுக்கு சங்கர், அவர் மூலமாக வந்து நிறைய விஷயங்கள் பரவி இருக்குது. அதில் வந்து திமுக வந்து ஒரு காட்டி கொடுத்த ஒரு ஆளாகிறார் மூத்த அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது துரைமுருகன் மேலே.
ஓ, குற்றச்சாட்டு. ஓகே. ஓ, அப்போ துரைமுருகன் அவர்கள் வந்து சவுக்குக்கு வந்து ஏதோ இன்ஃபர்மேஷன் லீக் பண்ணிட்டாரு.
இன்ஃபர்மேஷன் லீக் பண்ணிக்கிறார், எல்லாமே லீக் பண்ணிக்கிறாரு, சில எவிடன்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் அவங்க மூலமாக தகவல் பரவிட்டுருக்கு. இந்த சமயத்தில் வந்து அந்த கட்சியை வந்து அவரை வெறுப்பாக பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது.
ஓ, ஓகே சார். ஓகே. ம்.
அந்த அடிப்படையில் தான் அவர் வந்து அவரோட ப பவரை குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை போயிட்டுருக்கு. அதனால் அவரும் மாற்றப்படுறாங்க அப்படி மாதிரி ஒரு சூழ்நிலை போயிட்டுருக்கு.
ஓ, மாற்றப்பட. ஓகே.
இன்பிட்வீனில் வந்து இந்த மாற்றங்கள் இருக்கிறதுல வந்து இப்போ வந்து ஒரு க என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ துரைமுருகன் அப்படியெல்லாம் மாத்திர இதில் வரும்போது அடுத்தது வந்து இளைஞ இளைய இளைஞரணி செயலாளர் தன்னோட வாரிசு பட்டா பட்டாபிஷேகம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏற்கனவே ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிறாங்க.
விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி. ஓ,
இதுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க அவங்க அம்மாவும் ரொம்ப ப்ரெஷர், அதிக அதிகமாக ப்ரெஷர், தன்னோட மகனை அப்படி காட்டணும் அப்படின்ட்டு.
ப்ரெஷர். ஓகே. காட்டணும். ஓகே.
ஏன்னா நாற்பத்தி ஆறு வயசில் வந்து முதலமைச்சர் ஆனார் கலைஞர், தன்னோட நாற்பத்தி ஆறாவது வயசில் முதலமைச்சர் ஆனார் கலைஞர். ஆனால் இவர் வந்து stalin வந்து அறுபத்தெட்டு வயசுல கல முதலமைச்சர் ஆகிறார்.
முதலமைச்சராயிருக்கார். ஓகே.
ஸோ அந்த வந்து வேரியேஷன் பார்த்தீங்கன்னா, இப்போது அவங்க துணைவியாருக்கு எப்படி இருக்குது, ஒய்ஃபுக்கு என்ன, என்னோட கணவர் வந்து அவ்வளோ லாங்கு, அந்த போன டைமும் வந்துக்கல, இந்த டைம் வந்துக்கல, அப்படியே ஒரு சூழ்நிலை தான் போயிட்டுருக்கு.
ம். ம்.
ஸோ சன் தன்னோட மகனை வந்து நாற்பத்தாறு, இப்போ வந்து உதயநிதிக்கு நாற்பத்தாறு வயசாச்சு, இப்போ நாற்பத்தாறு வயசுலேயே அவர் கொண்டு வந்து அந்த முக்கிய பதவியில் உட்கார வச்சிடணும் அப்படிங்கிறது அவங்களோட இதாக இருக்குது.
ஓகே. என்ன? ம்.
அந்த அடிப்படையில் வந்து அவரை துணை முதலமைச்சர் ஆக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்காங்க.
ம்.
ஏன்னா அவருக்கு அரசியலில் வந்து ஒரு காலச்சூழல் வந்து தன்னை எல்லாத்தையும் மாற்று அப்படிங்கிறத உண்மை.
ம்.
இது ஏன் அரசியலில் காலச்சூழலை மாற்றுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஒம்பதில் வந்து இந்த மாதிரி நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஒம்பதில் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி ஜெயிக்கிறாங்க. இவங்க திமுக த வந்து கூட்டணி கட்சி, காங்கிரஸ் ஆட்சி அமைக்குது. அப்போ வந்து கலைஞர் என்ன பண்ணுறாரு, தன்னோட மூத்த மகன் வந்து இவர் மு க அழகிரி, அவர் வந்து ஃபெடரலைஸ்ட் மினிஸ்டர் ஆக்குறாங்க. மினிஸ்டர் ஆக்குற வந்து உறவு உளவு அதாவது உரத்துறை அமைச்சர் ஆக்குறாங்க.
சரி. ஆ.
அப்புறம் ஜ தயாநிதி மாறன் ஒரு அமைச்சர், டிஆர் பாலு, பழனி மாணிக்கம், இப்படி ஆ ராசா, இப்படியெல்லாம் பல பேர் அமைச்சராகிறாங்க.
ஓகே.
அப்படி பார்க்குற போது அவங்கள போய் ஏர்போர்ட்டில் சந்தித்து அவங்கள ரிசீவ் பண்ணணும். இவர் வந்து கலைஞர் வந்து முதலமைச்சர் இவங்கெல்லாம் வந்து போக முடியாது, அவர் போக முடியாது.
ஓகே. முதலமைச்சர்ன்றதுனால ஓகே.
அதுக்கு அடுத்தது தான் ஆளுங்களாம் அனுப்பணும்.
ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா stalin தான்.
ம்.
stalin வந்து அவர் உள்ளாட்சித்துறை அமைச்சர் இருக்கிறாரு. ஸோ வந்து புரோட்டோகால் பிரகாரம் வந்து இவர் அண்ணன் வந்து மத்திய அமைச்சர், இவர் சாதாரண உள்ளாட்சித்துறை அமைச்சர் அப்படிங்கிற போது புரோட்டோகால் இடிக்கு இவர் வந்து மேலேயும் இவர் கீழேயும் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது.
ஒரு உள்ளாட்சித்துறை அமைச்சர் என்னன்னே ஈகோ ஈகோ கிளாஷ் ஆயிடும். ஆமா.
இந்த சூழ்நிலையில் என்ன பண்ணுறாரு கலைஞர் வந்து திடுதிப்புன்னு அறிவிக்கிறாரு, stalin துணை முதலமைச்சர் அமை அறிவிக்கிறார்.
துணை முதல்வர். ம்.
அதே சூழ்நிலையில திட்டு திட்டு முதலமைச்சர், அப்போ புரோட்டோகால் பிரகாரம் வந்து இவர் வந்து துணை முதலமைச்சர், ஒரு மாநிலத்தோட ஆமாம் மாநிலத்தோட முதலமைச்சர், அழகிரி வந்து மத்திய அமைச்சர் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து புரோட்டோகால் பிரகாரம் கரெக்டாக இருக்குது.
சமமாயிடுவாங்க. ஆ. மத்திய அமைச்சர். ம்.
இது வந்து அவர் இடிச்சது.
ஓகே.
இது வந்து ஏன் சொல்கிறேன்னா அது கால சூழ்நிலையில வந்து இப்போ வந்து நாலு கிளைமேக்ஸ் சொல்லணும் சொல்லணும் ஒரு கதைக்கு.
ஆமா சார். அதுல இது ஒரு கிளைமேக்ஸ்.
ஆமாம், இது வந்து ஃபிட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணுறாரு.
ஆ. ஃபிட் ஆகுது. ஓகே.
ஸோ வந்து காலம் வந்து முடிவெடுத்ததுனால நிர்மத்ததுனால வந்து இந்த முடிவு எடுக்கிறாங்க. இப்போ அதே சூழ்நிலை தான் இப்போ உதயநிதிக்கு வந்திருக்கு.
ஓகே.
தன்னோட அத்தை வந்து முதல் முதல்ல மத்திய அமைச்சராக போகிறாங்க கனிமொழி. அப்படிங்கிற போது ஆமாம், காங்கிரஸ் கூட்டணி ஜெயிச்சா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து கனிமொழி மத்திய அமைச்சர் தான்.
இந்த இந்தியா கூட்டணி ஜெயிச்சா மத்திய அமைச்சர் ஆயிடுவாங்க. ம். ஓகே.
அப்போது கனிமொழி மத்திய அமைச்சராகிற போது இவர் வந்து சாதாரண அமைச்சராக இருந்தால் எப்படி இருக்குது? தன்னோட பையனை வந்து அப்படி பார்ப்பாங்களா? அப்படி இருக்கிற சூழ்நிலையில வந்து இவர் துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் அப்படிங்கிறது காலத்தின் கட்டாயம்.
ம்.
இது காலச்சூழலில் வந்து என்னமோ மாற்ற முடியாது.
ஓ!
அதனால பதிமூணாம் தேதி பட்டாபிஷேகம், அதாவது துணை முதலமைச்சராக உதயநிதி மாற்றப்படுவார், அவரோட இலாக்காவும் மாற்றப்படும். அந்த அடிப்படையில் வந்து அவர் என்ன சொல்றீங்க, இப்போ வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறவர் வந்து முக்கிய து துறைகளெல்லாம் மாற்றி உள்ளாட்சித்துறை அமைச்சராக மாற்றிடலாம் அவங்க அப்பாவோட ஸ்டைல்லையே.
ஓகே. ம். துறைகள். ஓகே. ஸ்டேட். ஓகே.
அதே இதில் வந்து புரோட்டோகால் பிரகாரம் வந்து அந்த துறை கொடுக்குற போது அவர் ஆட்டோமேட்டிக்காக இதாகும். அப்போ ஏற்கனவே சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சராக இருக்கிறாரு, அதுவும் கூட செஞ்சு முக்கிய ப இது ஒரு துறைகள் சேர்ற போது அவர் அந்த மாதிரி ஆயிடுவார் அப்படிங்கிற இப்போ ஒரு வேலை நடந்துட்டு இருக்கு.
ம். ஓ! ஓகே.
அதன் அடிப்படையில் வந்து அவர் பதிமூணாம் தேதி துணை முதலமைச்சர் மு க அதாவது என்ன சொல்கிறது ஸ்டா udayandhi stalin வந்து துணை முதலமைச்சர் ஆவார் அப்படிங்கிறத.
உதயநிதி. சார், இப்போ ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை.
ம்
அதுல இந்தியா கூட்டணி ஜெயிச்சாதான் நீங்க சொன்ன மாதிரி கனிமொழி வந்து சென்ட்ரல் மினிஸ்டரா ஆக வாய்ப்புகள் இருக்கு.
ம்
ஸோ அப்போ உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்குறாங்க. சப்போஸ் தோத்துட்டு பிஜேபி ஜெயிச்சிட்டா அப்பயும் இவரை துணை முதலமைச்சர் ஆக்குவாங்களா ஜூன் பதிமூணாம் தேதி?
ம்
இவர் ஆகிறது கன்ஃபார்ம்.
அதாவது வந்து இது வந்து அதாவது அந்த இந்த கொஸ்டின் அதை விட்டுருங்க. அதாவது ஜெயிச்சா தோத்தாங்கிறது மத்தியில் செல்லுவாங்க, இது வந்து கணிக்க முடியாது.
ஓகே. ஓகே.
ஏன்னா இந்த தேர்தல் வந்து யாருமே ஜெயிப்பா யார் தோப்பா அப்படிங்கிறது கணிக்க முடியாத தேர்தலாக இருக்குது.
ம். ஓகே.
ஏன்னா இரநூறு சீட்டு கண்டிப்பாக பிஜேபி ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு இது வருது. மீண்டும் தேவை என்னன்னு கேட்டால் எழுபத்தி மூணு சீட்டு தான் தேவை.
ஆமா.
அந்த எழுபத்தி மூணு சீட்டு யார் வேணாலும் வரலாம், தன்னோட பவர் படு பயன்படுத்தி யார் வேணாலும் இழுக்கலாம்.
எம்எல்ஏவை இழுத்துடலாம்.
ஆமாம், இதில் புது கட்சிகள் கூட வரலாம்.
ம்.
சில மாநில கட்சிகளை மிரட்டி கூப்பிட்டு வந்துருங்க, ஜெயிச்ச கட்சிகளெல்லாம் இருக்குது, நிறைய இருக்குது.
ஓகே.
அந்த கட்சிகளை இப்போ விஜய் ஜனதாதளம் மற்ற கட்சி திமுக இருக்குது, சில ஃபைல் ஏற்கனவே இருக்குதுல்ல, அவங்க இடி காட்டி இல்லை இன்கம் டேக்ஸ் காட்டி மிரட்டுவாங்க.
ஓகே. இருக்கிறாங்க. ஆ.
ஏன்னா பவர் இருக்கிற போது எனக்கு இது நாற்பது சீட்டு தான் இன்னும் தேவைப்படுது, தொங்கு பாராளுமன்றம் அமையக்கூடாது அப்படிங்கிற காலகட்டத்தில் மீண்டும் அந்த அதிகாரத்தில் அமர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க.
ம், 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 ம். ம். ஓகே.
தொழிலதிபர்களும் சரி, குதிரை பேரம் நடக்கு, எது வேணாலும் நடக்கலாம்.
ம். நடக்கலாம்.
ஆனால் வந்து காங்கிரஸ் கூட்டணி ஜெயிக்கும்னு உறுதியாக சொல்ல முடியாது, அது சொல்கிறதுக்கும் இல்லை. ஒருவேளை ஜெயிச்சால் அப்படிங்கிறது தான் நான் அந்த கோடிட்டு காட்டுறது அந்த இடத்துல.
ஜெயிச்சால் ஓகே ஓகே சார்.
ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக ஆ யார் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாநில அளவில் உதயநிதி கண்டிப்பாக பதிமூணாம் தேதி துணை முதலமைச்சர் ஆகிறாரு.
உதயநிதி ஆகிறது கன்ஃபார்ம். உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகிறது கன்ஃபார்ம். துணை முதலமைச்சர்.
ஏன்னா அடுத்து இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்குது.
ம்.
ரெண்டு வருஷத்தில் வந்து இப்போ வந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான மாநில சட்டசபை தேர்தலுக்காக திமுக தயாராகிவிட்டது.
ஓகே. ம். ஓகே.
அதன் அடிப்படையில் அவர் தான் லீடு பண்ணுறாரு.
ஓகே.
உதயநிதி stalin தான் திமுகவை வழிநடத்தி இந்த தேர்தலை எப்படி சந்திக்கிறதுன்னு முழுக்க முழுக்க அவர் தான் செய்கிறாரு.
செய்றாரு.
அவர் பெரியவர் வந்து அவர் வந்து தன்னோட உடல் நலம் மற்ற பிரச்சனைகள் உடனே உடனுக்குடனே போக முடியாத சூழல். அதனால் இவர் வந்து இவரை முன்னணி எடுத்து தான் எலெக்ஷன் சந்திக்க போகிறாங்க.
சந்திக்க போறாங்க. ஓகே.
அதுக்குண்டான வேலைகளுக்கு அவருக்கு பவர் கொடுத்தா தான் எல்லா வேலையும் நடக்கும் அப்படிங்கிறத இதில் வந்து காலத்தின் கட்டாயமாக துணை முதலமைச்சராக ஆவார் அப்படிங்கிறது இது வந்து ஒன்றும் மறுக்க முடியாது. இது காலத்தின் கட்டாயம். திமுகவோட அரசியல் வரலாற்றில் இது காலத்தின் கட்டாயம், மறுக்க முடியாது.
சார், இது ஒரு கடைசியா ஒரே ஒரு கேள்வி. திமுகவுல நிறைய மூத்த தலைவர்கள் இருக்கிறாங்க. stalin அவர்களுடைய காலத்துல இருந்தே திமுகக்காக உழைத்தவர்கள், விசுவாசிகள், விசுவாசிகள்னு எடுத்துக்கலாம், இன்னமும் இருக்கிறாங்க திமுக.
ம்
நீங்க பதினஞ்சு வருஷமா கலைஞர் அவர்கள் கூட இருந்ததுனால உங்களுக்கு எல்லாமே தெரியும், திமுகவுடைய ஏ டு Z எல்லாமே தெரியும்னு வச்சுக்கலாமே. ஸோ அப்படி இருக்கும் போது முதலமைச்சரா வந்து நாற்பத்தாறு வயசுல தான் கலைஞர் ஆனாரு. அதே மாதிரி இவர் வந்து அறுபத்தெட்டு வயசுல ஆயிருக்கார். ஸோ அந்த டைம் மு க stalin அவர்கள் வந்து கலைஞர் டைம்ல வந்து சாதாரண தொண்டனா இருந்து ஆரம்பிச்சுதான் அப்புறம் இளைஞரணி செயலாளர் ஆனாரு, மேயர் ஆனாரு, அமைச்சர் ஆனாரு, துணை முதலமைச்சராகி இப்போ முதலமைச்சரா இருக்கார். ஸோ அந்த டியூரேஷன் இவருக்கு அரசியல்ல அதிகம் இல்லையா சார் stalin அவர்களுக்கு?
நிச்சயமா நிச்சயமா.
ஆனா உதயநிதிக்கு அப்படி இல்லை. சடனா வந்தாரு, படத்துல நடிச்சாரு, அப்படியே எலெக்ஷன்ல நின்னாரு, சேப்பாக்கம் எம்எல்ஏ ஆயிட்டாரு, இளைஞரணி செயலாளரா இருந்தாரு, இப்போ அப்புறம் அமைச்சர் ஆனார், இப்போ அடுத்த துணை முதலமைச்சர். இப்போ இவருக்கும் இவருக்கும் கம்பேர் பண்ணும்போது எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு அரசியல்ல? இவருக்கு இருக்கிற அந்த ஆளுமை வந்து உதயநிதிக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது அனுபவத்தால் வர்ற அறிவுக்கும் ஒருத்தர் சொல்லிக் கொடுக்குற அறிவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ம். வித்தியாசம் இருக்கு
stalin கூட ஒப்பிடவே முடியாது, உதயநிதியை ஒப்பிடவே முடியாது.
உதயநிதிய.
ஏன்னா வந்து அவர் வந்து ஆழ்ந்து சிந்தி அவர் எமர்ஜென்சி சந்திச்சவர், போலீஸ்கிட்ட அடி வாங்கிக்கிறாரு, சிறை சாலையில் வந்து சித்திரவதை அனுபவிச்சுக்கிறாரு.
ம். அனுபவிச்சிருக்காரு,
அது போக வந்து அவரோட ட்ராவலே பெரிய ட்ராவல். அவரோட சொபஸ்டிகேட்டடாக வாழ்ந்தார் அப்படிங்கிற சொல்கிறத விட அரசியலில் வந்து அவர் நிறைய தோல்விகளை தான் சந்திச்சுக்கிறார்.
சந்திச்சாரு.
முதல் தே தேர்தலில் அவர் தோல்வி தான், தோற்று தான் ஆரம்பிக்கிறார்.
ம்.
தன்னோட முதல் தோ தேர்தலில் தோல்வி தான், தோற்று தான் தன்னோட ஆரம்பிக்கிறாரு. எப்பவுமே வந்து அவருக்கு மேயர் பொறுப்பு கொடுக்குற போது கலைஞர் ஒரு வார்த்தை சொன்னார், நான் கொடுக்கறது உனக்கு பதவி இல்லை, பொறுப்பு.
ம்.
பொறுப்பை பொறுப்பாக பதில் சொல்லணும், பொறுப்பாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டே இருப்பார்.
ம். ஓ.
தன்னோட வாழ்நாள் முழுவதும் ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ணிக்கிறாருன்னா அது மு க ஸ்டாலினுக்கு தான் கலைஞர்.
ஓகே, கலைஞர். ம்.
ஆமாம்
ஒரு அப்பாவாவும் ஒரு குருவாவும் திமுக தலைவராகவும்.
ஆமாம் ஆமாம். அதாவது பதவிக்கும் பொறுப்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீ வந்து பதவின்னு நினச்சின்னா உனக்கு ஆணவம் உற்சாகத்தில் போயிரு, அழிஞ்சு போயிடுவேன் அப்படின்னு அர்த்தம் அதுக்கு பேர்.
ம். ம்.
நீ பொறுப்பு அப்படின்னு பதவி எடுத்துட்டீன்னா நீ வந்து பொறுப்பாக பதில் சொல்லுவ, எல்லாத்துக்கும் இது பண்ணுவேன் அப்படிங்கிறது தான் இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம்.
ம்.
இதுதான் கலைஞர்கிட்ட வந்து வார்த்தைகள் மிக கவனமாக செலுத்துவார் அவர்.
ம்.
அந்த வார்த்தைகள் உள்ள அர்த்தமும் நிறையா இருக்குது, அதை புரிஞ்சுக்கிட்டவங்க மட்டும்தான் தெரியும்.
ஓகே. ஓகே.
அதனால் வந்து அவர் அப்படியே பாதுகாப்பாக தான் கொண்டு போயிட்டு இருந்தார்.
ம்.
இதில் வந்து என்ன சொல்லணும்னா, இவர் தான் சொன்னார், சீமான் வந்து சொன்னார், கங்காரு குட்டியை தன்னோட வயத்தில் வச்சுட்டு போகிற மாதிரி இவங்களை வளர்த்திட்டு போனார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு.
வயித்துல.
அது வந்து நியாயமான, அதாவது அரசியல் நுண்ணறிவு பார்வை அது. அதை வந்து சாதாரணமாக எடுத்துக்க முடியாது.
ஓகே.
அதை மாதிரி தான் இவர் வளர்த்திட்டு போனார். ஆனால் வந்து நீங்கள் சொல்கிறது அருமையான கொஸ்டின் அது.
ஓ.
இவர் வந்து அப்படி வளர்த்தலை. stalin வந்து இவர் கூட வச்சுட்டு இவர் இஷ்டத்துக்கு தான் விட்டுருந்தார், அவருக்கு போனார் வருவார். ஆனால் அதே சமயத்தில் வந்து உதயநிதிக்கு வந்து தனி பவர் இருக்குது. அந்த ஆளுமை என்ன நிறையா இயற்கையாகவே இருக்குது. ஏன்னா அவங்க தாத்தா பார்த்தவர், அப்பா பார்த்தவர், அது ஆமாம், அதை அணுகுமுறை வந்து மிக நுட்பமான அணுகுமுறையாக இருக்குது.
ஓகே. அப்பாவை பார்த்தவரு ரத்தத்திலே இருக்குன்னுவாங்களா அந்த மாதிரி.
யாராவது யாராவது வந்தாங்கன்னா பேசுகிறது என்ன அப்படிங்கிறத வந்து அதை வந்து ரிசீவ் பண்ணுற விதங்கள் எல்லாமே கரெக்டாக தான் போயிட்டுருக்கு.
ம்.
யாரும் ஏமாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு இதில் போயிட்டுருக்காரு.
ம்.
ஏன்னா தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து பேசுகிறது விதங்கள், கோவிச்சுக்காம முகம் சுளிக்காம பப்ளிக்கில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா பாடம் சொல்லி கொடுத்துக்கிறாங்க அவர்.
ம். ம். ஓகே.
அதெல்லாம் வந்து தன்னை அப்படியே அதை வந்து மெயின்டைன் பண்ணுறாரு அவர்.
ம். ம். ம்.
ஏன்னா எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணி இருப்பாருன்னு தெரியாது, எப்போ வேணாலும் அது மாறலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அரசியலில் வந்து ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை பேசியெல்லாம் இது பண்ண முடியாது, நீண்ட விளக்கங்கள் சொல்லணும்.
மாறலாம்.
அந்த அளவுக்குலாம் இன்னும் அந்த பக்குவமெல்லாம் உதயநிதிக்கு வரல. அது எந்த அளவுக்கு வரும்னு நிறைய படிக்கணும், நிறையா புத்தகங்களை வாசிக்கணும். அப்படியெல்லாம் படித்தா சில விஷயங்களை சொல்ல முடியும். அதிகாரிகள் சொல்கிறது அப்பப்போ அப்படி பேசிட்டு இருந்தாங்கன்னா திமுகவுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது, அது வந்து கெட்டு போயிடும்.
கேட்டு போயிடும்.
அதான் அதுதான் அது வந்து இவர் எந்த அளவுக்கு தாங்குவாருன்னு தெரியல அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மையாக இருக்குது.
சரி, இப்போ நீங்க சொன்னது போல ஜூன் பதிமூணாம் தேதி உதயநிதி துத- துணை முதலமைச்சரா ஆகுறாரா இல்லையா, இதுதான் வந்து இப்போ நம்மளோட ஹேஷ்டேகாவே இருக்க போகுது. அண்ட் ஜூன் எல்லாத்துக்குமே முடிவு வந்து ஜூன் நான்காம் தேதி தெரிஞ்சிரும். ஜூன் பதிமூணாம் தேதிக்காகவும் நாங்க வெயிட் பண்றோம் சார்.
ஓகே,
இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டு மக்களுக்கான நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.